இந்த கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்திற்கு கீழே வெறுமனே சூழலை சுத்தப்படுத்துவது மட்டுமில்லை, சமூகத்திலே காணப்படுகின்ற மதுபோதை, அதே மதுபோதை மதுபாவனை, இளவயது மதுபாவனை, அதைவிட போதைப்பொருள் பாவனை, விற்பனை, அது தொடர்பான விடயங்களில் இந்த ஐந்து வருடங்களிலே முழுமையாக துடைத்தெறிவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். குறிப்பிட்ட அரசியல்வாதிகளின் ஒத்துழைப்போடு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. என்னென்று சொன்னால் அந்த அளவுக்கு அந்த போதைப்பொருள் வர்த்தகம் என்பது வியாபரித்திருந்தது இலங்கை முழுவதும். அதனால் சந்ததியினருக்கு எதிர்கால இலங்கைக்கு ஒரு இருள்மயமான ஒரு சூழல் காணப்பட்டது. இதில் யார் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. ஒரு சரி சரியான விசாரணைகள் மூலம் சாத்தியங்கள் மூலம் நிரூபிக்கப்படுபவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனைகளை வழங்கி வைப்போம். உண்மையிலே எங்களுடைய அரசாங்கத்தினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நாங்கள் முக்கியமான மூன்று விடயங்களை இந்த ஐந்து வருடத்திலே நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானித்திருந்தோம். அந்த வகையிலே வறுமை ஒழிப்பு முதலாவது விடயம், இரண்டாவது டிஜிட்டல் ஸ்ரீலங்கா, மூன்றாவது கிளீன் ஸ்ரீலங்கா. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்திற்கு கீழே வெறுமனே சூழலை சுத்தப்படுத்துவது மட்டுமில்லை, சமூகத்திலே காணப்படுகின்ற மதுபோதை, அதே மதுபோதை மதுபாவனை, இளவயது மதுபாவனை, அதைவிட போதைப்பொருள் பாவனை, விற்பனை, அது தொடர்பான விடயங்களில் இந்த ஐந்து வருடங்களிலே முழுமையாக துடைத்தெறிவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக குறிப்பிட்ட திட்டமிடப்பட்ட குற்றவாளிகள் வெளிநாடுகளுக்கு பல பேர் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். அவர்களை மீண்டும் சர்வதேச போலீசார் இணைய வெளிநாடுகளின் உதவியோடு அவர்களை கைது செய்து எங்கள் நாட்டுக்கு கொண்டு கொண்டு வந்து அவர்களிடம் விசாரணைகள் மூலமாக இவ்வகையான போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் போன்றவற்றை நாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றோம் என்றால் ஒரு மிகவும் ஒரு கடினமான பணியை எங்களுடைய போலீசாரும் புலனாய்வு துறையினரும் பணி புரிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பூரணமான சுதந்திரத்தை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நீதியான அதே நேரத்தில் சரியான சட்டத்துக்கு உட்பட்டு இவர்களுக்கான நடவடிக்கைகளை, அதாவது சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான முழு சுதந்திரத்தையும் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். அதன் பலனாக இப்பொழுது இந்த போதைப்பொருள் வர்த்தகத்திலே ஈடுபடுபவர்களை நாங்கள் தொடர்ச்சியாக கைது செய்து வருகின்றோம்.
உண்மையிலே விசாரணைகளில் ஆரம்ப கட்டத்திலே சில தகவல்கள் வெளிவருகின்றன. இதிலே அரசியல்வாதிகளும் கடந்த காலத்திலே ஆட்சி புரிந்த அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று அந்த வகையிலே இதிலே அந்த தொடர்புபட்ட கடந்த கால ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதேச முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அவர்களும் தொடர்பு பட்டிருக்கார் என்று அறிய முடிகின்றது. அந்த வகையிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்பது கடந்த காலங்களிலே நாடு முழுவதும் வியாபித்திருந்தது மட்டுமல்லாமல் ஒரு அரசாங்கத்தின் ஒரு அங்கி அனுச அனுசரணையுடன் அல்லது அவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகளின் ஒத்துழைப்போடு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்னென்று சொன்னால் அந்த அளவுக்கு அந்த போதைப்பொருள் வர்த்தகம் என்பது வியாபித்திருந்தது இலங்கை முழுவதும். அதிலே இவர்கள் சுதந்திரமாகவும் இந்த வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் சுதந்திரமாகவும் தைரியமாகவும் நடமாடி திரிந்த அல்லது வ இருந்து வந்த வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் முற்றும் முழுதாக இலங்கையிலே இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்த எதிர்காலத்தை இருளில் செலுத்தக்கூடிய வகையிலான இந்த போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி இருந்தார்கள். குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் கூட இது கணிசமான அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இது உண்மையிலே எதிர்கால சந்ததியினருக்கு, எதிர்கால இலங்கைக்கு ஒரு இருள்மயமான ஒரு சூழல் காணப்பட்டது. இதை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் இது தொடர்பான விசாரணைகளை நாங்கள் முடுக்கிவிட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இதில் யார் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. ஒரு சரி சரியான விசாரணைகள் மூலம் சாட்சியங்களும் மூலம் நிரூபிக்கப்படுபவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனைகளை வழங்கி வைப்போம். எங்களுடைய பிரதான கொள்கையில் ஒன்றான ஏற்கனவே குறிப்பிட்ட கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய பிரதான நோக்கத்தில் ஒன்று போதைப்பொருள் பாவனையையும் போதைப்பொருள் வர்த்தகம், போதைப்பொருள் தொடர்பான அனைத்து நடவடிக்கையும் நாட்டிலிருந்து துடைத்தறிகின்ற அந்த செயற்பாடு நிச்சயமாக எங்களுடைய காலப்பகுதியிலே நிறைவேற்றப்படும். தூய்மையான ஒரு ஆரோக்கியமுள்ள ஒரு பலமுள்ள எதிர்கால இளைஞர் சந்ததியை உருவாக்குவது இதன் மூலமாக எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் எந்தவித சவாலையும் எதிர்கொண்டு இந்த போதைப் பொருள் பாவனையின் அனைத்து விடயங்களையும் துடைத்தெறிவதற்கு நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கைகளை இது எடுக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.